நயன்தாரா த்ரிஷா கிடையாது, சிறந்த நடிகைகள் குறித்து சமந்தா போட்ட லிஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். நடிகை சமந்தா தென்னிந்திய சினிமா ரசிகர்கள் பெரிய அளவில் கொண்டாடுற ஒரு பிரபலமாக இருக்கிறாங்க. சினிமாவில் சாதித்த இவங்க தொடர்ந்து நிறைய தொழில்களையுமே கவனிச்சுட்டு வராங்க. சமந்தா ரீசெண்டாகவே பார்த்தீங்கன்னா மயோசிட்டிஸ் அப்படிங்கிற நோயினால் பாதிக்கப்பட்டிருந்ததுனால சிகிச்சை பெறதுக்காக சினிமாவிலிருந்து சில காலம் விலகி இருந்தாங்க. இப்போது மறுபடியும் கம்பேக் கொடுத்துருக்குறாங்க. கடைசியாக சமந்தாவோட நடிப்பில் சிடாடல் ஹனி பன்னி அப்படிங்கிற வெப் சீரிஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெளியாகி நல்ல ஒரு வரவேற்பையுமே பெற்றது. இன்ஸ்டாகிராம் தளத்தில் ஆக்டிவாக இருக்கிற சமந்தா அதில் அப்பப்போ ரசிகர்களோட லைவ்லையுமே சேட் பண்ணுவாங்க. அப்போது ரசிகர்கள் கேட்கிற கேள்விக்கே பதில் கொடுப்பாங்க சமந்தா. ஸோ அந்த வகையில் இப்போ ரசிகர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சினிமாவில் உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின் யாரு அப்படிங்கிற மாதிரி சமந்தா கிட்ட கேட்க, அதுக்கு சமந்தா உள்ளொழுகு படத்தில் நடித்த பார்வதி பிடிக்கும், சூக் சமர்தர்ஷினியில் நடித்த நஸ்ரியா, அமரன் படத்தில் நடித்த சாய் பல்லவி, ஜுக்ராவில் ஆலியா பட் அண்ட் சிடிஆர்எல் படத்தில் நடித்த அனன்யா பாண்டே, இந்த மாதிரி இவங்களினுடைய நடிப்பு என்ன ரொம்பவே கவர்ந்தது. இந்த மாதிரி சமந்தா பார்த்தீங்கன்னா பதிலளி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த லிஸ்ட்டில் டாப் நடிகைகளாக இருக்கிற த்ரிஷா அண்ட் நயன்தாராலாம் மிஸ் ஆகுறாங்களே அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.